Hello friends hello friends welcome back our channel. Friends, இந்த வாரம் யார் பிக் பாஸை விட்டு வெளியே போயிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஃபீஷியலான நியூஸ் தான், சாச்சனா தான் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதுதான் உண்மையான தகவல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு இடத்துல யார் இருக்காங்கன்னா, ஃபஸ்ட் இடத்துல முத்துக்குமாரன் வேறு லெவலில் போயிட்டுருக்காரு. One lakh money eighty four தௌசண்ட்க்கு மேலே ஓட்டுகள் வாங்கி முன்னிலையில் இருக்கார். ஓகே, செகண்ட் வந்துட்டு விஷால் இருக்கார். ஸோ தேர்ட் தேர்ட் பிளேஸில் வந்துட்டு ஜாக்லின் இருக்காங்க. இந்த தடவை சாச்சனா வெளியேறுறப்ப சாச்சனா ரொம்பவே ஒரு நல்ல பிளேயர் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கோர் இருந்துச்சு. பட் அவங்களோட இமேஜை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்க அது ஒரு பாசிட்டிவாக விளையாடி இருக்கலாம். பட் அதை அவங்க வந்துட்டு ஒரு நெகட்டிவ் சைட் லெவலுக்கு ஆகிடுச்சு. அதுதான் உண்மையான விஷயம். அண்ட் அரிமா சங்கத்துலேயும் அவங்களோட ரியல் கேரக்டர் வெளியில் வர்றதுக்காக தான் அவங்க அந்த போல்டான கேரக்டரே கொடுத்தாங்க. அதில் அவங்க நல்லாவே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கலாம். பட் அவங்க வந்துட்டு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. மென்டல், பைத்தியம் அப்படி இப்படின்னு நிறையா வார்த்தைகளை விட்டுட்டாங்க. ஸோ அதனால் சாச்சனா தான் இந்த தடவை வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அண்ட் சாச்சனா வெளியேறும்போது மிகுந்த கண்ணீரோடு வெளியேறியிருக்காங்க. இதுதான் அஃபீஷியலான நியூஸ் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சாச்சனா தவிர வேறு யாரும் வெளியேறியிருக்கணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.